இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இடைத்தேர்தல் வர காரணமான துரோகிகளுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என முதலமைச்சர் பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி 3 நாட்கள் சூறாவளி பிரச்சாரத்தை நேற்று முன்தினம் தொடங்கினார். பிரச்சாரத்தின் இரண்டாம் நாளான நேற்று வேலூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கஸ்பா மூர்த்திக்கும் கூட்டணி வேட்பாளர் ஏ.சி. சண்முகத்திற்கும் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய முதலமைச்சர் பழனிசாமி இடைத்தேர்தல் வர காரணமான துரோகிகளுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தொழில் தொடங்க உதவி, ஹஜ் யாத்திரைக்கு 6 கோடி வரை நிதி உதவி அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது என முதலமைச்சர் தெரிவித்தார்.
இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் சில துரோகிகளால் இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறோம். சில துரோகிகள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து ஆட்சி அமைச்சாங்க. பேரு தெரியாத ஊர் தெரியாத விலாசத்தை கொடுத்தாங்க. விலாசத்தை பெற்றுக்கொண்டு சில பேருடைய ஆசை வார்த்தைகளை மயங்கி அவர்கள் கழகத்தை உடைக்க வேண்டும், ஆட்சி கவிழ்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே வெளியேறினார்கள். இன்றைக்கு வீதியிலே நிற்கிறார். அதனால இடைத்தேர்தல் அந்த இடைத்தேர்தல் மூலமாக அறிவித்தவர் கஸ்பா ஆர் மூர்த்தி அவர்களை வெற்றி பெற செய்து அதே போல துரோகம் செய்வதற்கு இந்த தேர்தலின் மூலமாக தகுந்த பாடத்தை இஸ்லாமிய மக்கள் தொழில் துவங்க கடனுதவி வழங்கியதும் அம்மாவுடைய அரசு தான். அதே போல ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்கு மத்திய அரசு அந்த நிதி உதவியை ரத்து செய்தது. மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த ஹஜ் பயணம், ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு 6 கோடி ரூபாய் தந்த அரசு அம்மாவுடைய அரசு.
சிறுபான்மையின மக்களுக்கு அரணாக இருப்பது அதிமுக அரசு என்று முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் வாக்கு சேகரித்த அவர் முத்தலாக் தடை சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர்கள் அதிமுக உறுப்பினர்கள் என்பதை நினைவுபடுத்தினார்.
2011 வரைக்கும் காஜிகளுக்கு மாதம் மதிப்பூதியம் தலா 20,000 ரூபாய் 28 மாவட்டங்களில் இருக்கின்ற காஜிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதே போல நோம்பு கஞ்சி அரிசி விலையில்லாம கொடுக்கிறோம் ரம்ஜான் நோம்பு போது. அதே போல நாகூர் தர்காவுக்கு சந்தனக்கூடு விழாவுக்கு விலையில்லாம சந்தனம் கொடுக்கிறோம். அதுமெல்லாம் முத்தலாக் சட்டம் வருகின்ற பொழுது நாடாளுமன்றத்திலே அதை எதிர்த்து குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர். முத்தலாக் சட்டம் வருகின்ற பொழுது மேலே பாராளுமன்றத்துடைய மேலவையிலே வருகின்ற பொழுது எங்களுடைய ஆதரவை கேட்டார்கள். நாங்கள் ஆதரவு கொடுக்கவில்லை. ஆதரவு கொடுக்காத காரணத்திலே முத்தலாக் சட்டம் நிறைவேறவில்லை. அந்த சட்டம் நிறைவேறாததற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சிறுபான்மை மக்களை அரணாக இருந்து அம்மாவுடைய அரசு பாதுகாக்கும்.
இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சி என்று முதலமைச்சர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வேலூர் மாவட்டம் எர்தாங்கல் கிராமத்தில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் கஸ்பா மூர்த்திக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர் ஏசி சண்முகத்திற்கும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்த அவர் தேர்தல் முடிவுற்ற பிறகு அறிவித்தபடி அனைவருக்கும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்றார்.
2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் 39க்கு 39 தமிழகத்திலே வெற்றி வாகை சூட இரட்டை சின்னத்துக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறாரு, இந்த ஆட்சியில ஒண்ணும் நடக்கல, இந்த ஆட்சியில ஒண்ணும் நடக்கல, இந்த ஆட்சியில ஊழல் ஆட்சி அப்படின்னு பேசுறாரு. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சியில திமுக ஆட்சி தான். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக.
தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காத கட்சியை சேர்ந்தவர்களை பிரதமராக்க ஸ்டாலின் முயல்கிறார் என்று முதலமைச்சர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். குடியாத்தம் பஜார் பகுதியில் வாக்கு சேகரித்த அவர் திமுக அறிவித்துள்ள தேர்தல் அறிக்கை அனைத்தும் பொய்யானது என விமர்சித்தார்.
அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, தமிழ்நாட்டை சேர்ந்த ப. சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அந்த காங்கிரஸ் கூட்டணியில தான் திமுக அங்கம் வகிச்சது. தமிழ்நாட்டிற்கு ஏதாவது நிதிகளை பெற்று தந்தாரா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற நிதி மந்திரியே தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்று சொன்னால் அந்த கட்சியைச் சேர்ந்த ஒருவரை இந்த நாட்டுடைய பாரத பிரதமர் ஆக்குவேன் என்று மு க ஸ்டாலின் தெரிவிக்கிறார். ஆகவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு தான் பதம் என்று சொல்லுவார்கள். அதை போல கடந்த கால ஆட்சியிலே இவர்கள் நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார்கள்?
திமுக ஒரு கம்பெனி என முதலமைச்சர் பழனிசாமி குற்றம் சாட்டினார். வேலூர் மாவட்டம் கேவி குப்பத்தில் இரட்டை இலை சின்னத்திற்காக வாக்குகளை சேகரித்த அவர் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தையும் அதிமுக அரசு செய்து கொடுக்கும் என்று உறுதி அளித்தார்.
குடும்ப ஆட்சி அது திமுக இல்ல கம்பெனி, திமுக இல்ல கம்பெனி. அவர் அவருடைய மகனை ஆக்குறார். இங்கே துரைமுருகன் அவருடைய மகனை நிறுத்துறாரு. பொன்முடி அவருடைய மகனை நிறுத்துறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் உழைப்பவர்கள் விசுவாசமாக இருக்கின்ற ஒரு தொண்டன் கூட தமிழகத்துடைய முதலமைச்சராக வர முடியும்.
தர்மம் வெல்ல வேண்டும் என்றால் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று முதலமைச்சர் பழனிசாமி கேட்டுக்கொண்டார். வேலூர் மாவட்டம் சித்தூர் பேருந்து நிலையம் அருகே அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி வேட்பாளர் AK மூர்த்திக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அவர் ஏழை எளிய மாணவர்கள் விஞ்ஞான கல்வி பெற மடிக்கணினி தந்த அரசு அதிமுக அரசு என்பதை சுட்டிக்காட்டினார்.
பொறுத்த வரைக்கும் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெறுகின்ற தேர்தல், தர்மம் வெல்ல வேண்டும். இந்த தேர்தலிலே அதர்மம் வீழ்த்தப்பட வேண்டும். நம்முடைய கூட்டணி சேர்ந்திருக்கின்ற அத்தனை கட்சிகளுமே மக்களுக்கு உழைக்கின்ற கட்சிகள், சேவை செய்கின்ற கட்சிகள். அத்தனை கட்சிக்கு வரலாறு உண்டு, வாக்கு வங்கி உண்டு. அதன் அடிப்படையிலே ஒருமித்த கருத்தோடு நாம் கூட்டணி அமைத்திருக்கின்றோம்.
சாதிக் பாஷாவின் குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். கொணவட்டம் பகுதியில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கூட்டணி வேட்பாளர் AC சண்முகத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அவர் திமுகவினர் அராஜகங்களில் ஈடுபட்டு வருவதாக சாடினார்.
தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள்
மேலும் குடிமராமத்து திட்டத்தின் கீழ் அனைத்து ஏரிகளும் தூர்வாரப்படும் என்று உறுதியளித்தார்.
இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, வேளா மிக்சி கிரைண்ட் மிஸ்ரி தருவேன். ஷாதி பாட்சா கொலை வழக்கு காதி பார்த்தா மர்மமான முறையில் இருந்திருக்கிறார். ஷாதி பாட்சா என்பவர் யாருக்கு நெருக்கமானவர் உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் நெருக்கமான இருந்த காரணத்தினால கூடானப்பு கேடா முடிஞ்சதுன்னு சொல்லி அவருடைய மனைவி இந்த 4 நாளுக்கு முந்தி பத்திரிகையில செய்தி வெளியிட்டாங்க, விளம்பரம் படுத்தினாங்க. அந்த விளம்பரத்தை பொறுத்துக் கொள்ள முடியாதவங்க 4 நாட்களுக்கு முன்பு அவர் சென்ற வாகனத்தை அடிச்சு நொறுக்குனாங்க. அவர் புகார் மனு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் அம்மாவுடைய அரசு உரிய முறையிலே விசாரிக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
இதைத் தொடர்ந்து வேலூர் மண்டித்தெருவில் பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் பழனிசாமி அதிமுக கூட்டணி வேட்பாளர் AC சண்முகத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் நிதியுதவி மற்றும் பிறக்கும் குழந்தைகளுக்கான அம்மா பாதுகாப்பு பெட்டகம் வழங்கி வருவதை சுட்டிக்காட்டினார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதா இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி.
இதையடுத்து இரண்டாவது நாள் தேர்தல் பிரச்சாரத்தை அவர் நிறைவு செய்தார்.
இதே தொகுதியில நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர், உங்களிடத்திலே நன்கு அறிமுகமானவர், அழகாக பழகக்கூடியவர்.
ஞாயிற்றுக்கிழமை காட்பாடியை அடுத்த வள்ளலாரில் காலை 8:30 மணிக்கு பிரச்சாரத்தை துவங்கும் முதலமைச்சர் வேலூர் தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்கிறார். அதைத் தொடர்ந்து திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் செய்கிறார்.
இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சி பெறுவதற்கு பாடுபடக்கூடிய அருமையான வேட்பாளர்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை Subscribe செய்யுங்கள்.